துளி கூட எண்ணெய் நெய் வேண்டாம். ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இதை வெறும் டீ போடக்கூடிய நேரத்துக்குள்ளேயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு வெளியில் கொஞ்சம் மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வீட்லேயே ரெடி பண்ண வறுத்த அரிசி மாவு. உங்ககிட்ட கடையில் வாங்கின மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் செய்யலாம். வறுத்த அரிசி மாவில் செஞ்சுக்கோங்க. இப்போது இது போல் ஒரு ஏலக்காய் எடுத்துட்டு அதில் இருக்கிற விதை எல்லாத்தையும் இந்த மாதிரி பவுடர் மாதிரி இடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. கால் கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனிக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையை நல்லா பொடியாக இடிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக தண்ணி விட்டு கரைச்சி வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியை மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது. நம்ம சீனி சேர்த்துருக்கோம். சீனி கரையும் போது லைட்டாக தண்ணி விட்டு வந்த மாதிரி இருக்கும். அதனால பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாவை நல்லா விரவிக்கோங்க. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து மாவை நல்லா விரவிக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம். லைட்டாக வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூட்டுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்க, மாவு வந்து நல்லா விரவி எடுத்தாச்சு. மாவை நல்லா விரவுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சு பாருங்க. பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப மாவு டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு எடப்பட்ட பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து விரவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை மாவு எடுத்து இன்னொரு கைக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி வடை போல் தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் தட்டி எடுக்கும்போது ஓரங்களில் லைட்டாக வெடிப்பு இருந்த மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லா மாவையுமே இது மாதிரி வடை ஷேப்புக்கு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை எடுத்து வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்க மாவை இது போல் ஒன்று ஒன்றா தோசைக்கல்ல சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்ல எண்ணெய் எதுவுமே தடவ வேண்டாம். மாவை வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் வண்ணமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக விரலால் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போலவே தோசைக்கல்ல எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு இதை வேக வச்சுக்கோங்க.
இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே சூப்பராக வெந்துட்டு வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக வரும். கொஞ்ச நேரத்திலேயே இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு தோசை கரண்டி வச்சு லைட்டாக ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மிதமான தீயில வச்சுட்டு அடுத்த பக்கமும் செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எடுத்து திருப்பி பாருங்கள். இது போல் செவந்து இருந்துச்சுன்னா இது வெந்துடுச்சு. இப்போ எல்லாமே அழகாக வெந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற உருண்டைகளையும் கல்லில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே தடவ வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. டீ போடுறதுக்குள்ளேயே இதை செஞ்சிடலாம். டீ டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்சதுமே காலி ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை நாங்கள் போல்னு சொல்லுவோம். நீங்கள் இதை எப்படி சொல்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.